அற்புதமான தங்க கணபதியை வசியம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை இன்று நான் உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். சுக்கிர நாள் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சக்தி மிக்க சங்கடஹர சதுர்த்தி என்று யார் ஒருவர் தனது இல்லத்தில் கணபதியை வசியம் செய்யக்கூடிய நிதி கணபதி மந்திரத்தை தங்க கணபதியை வைத்து வழிபடுகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் நிதி பெருகும், தங்கம் பெருகும், செல்வம் பெருகும், தீராத செல்வத் தடைகள் தீர்ந்து லட்சுமி கணபதியின் ஆசைகள் கிடைக்கும். வரும் வெள்ளிக்கிழமை மார்ச் 29ஆம் தேதி உங்கள் இல்லத்தில் இந்த எளிய பரிகார வழிபாட்டை எவ்வாறு செய்ய வேண்டும், என்ன சூட்சும சக்தி மிக்க மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க. இந்த வழிபாடு உங்க குடும்பத்துல அற்புதமான செல்வ செழிப்பை நிச்சயமாய் ஏற்படுத்த வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். ஆனந்த அன்பு அன்பர்களே, சங்கடஹர சதுர்த்தி வரும் வெள்ளிக்கிழமை வருகிறது. வியாழக்கிழமை மாலை தொடங்கி வெள்ளிக்கிழமை மாலை வரைக்கும் வருது. ஸோ வெள்ளிக்கிழமையில காலையில சுக்கிர ஓரைன்னு சொல்லக்கூடிய 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள அல்லது 8 மணி வரைக்கும் செய்யலாம். அல்லது மாலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யுங்க. சங்கடங்களை சதுர் திசையில் இருந்தாலும் தீர்த்து தரக்கூடிய வழிபாடுதான் இது. மிக முக்கியமாக செல்வ தடைகள். வெள்ளிக்கிழமை வரங்காட்டி லட்சுமி கணபதியா வசியம் செய்யக்கூடிய நிதி கணபதி மந்திரத்தோட சேர்ந்துதான் இந்த பதிவை உங்களுக்காக தர இருக்கின்றேன். இந்த வழிபாட்டை இந்த உலகத்துல ஒரு குடும்பம் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. எந்த குடும்பம்னு கேட்டா இந்தியால நம்பர் 1, ஏசியால நம்பர் 5, உலகத்துல நம்பர் 10க்குள்ள இருக்கக்கூடிய அம்பானி குடும்பம் இந்த மந்திரத்தை கோடிக்கணக்கான முறை பல்வேறு விதமான யாகங்களை செய்து எந்திரங்களை வைத்து பூஜை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை இன்று நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். அவங்க சொல்லக்கூடியதுதான் லட்சுமி கணபதி மற்றும் நிதி கணபதி மந்திரம். இது உண்மையும் கூட. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு டீம் ஆஃப் பூஜை செய்யக்கூடிய ஐயங்கார்கள் என் கூட தொடர்பில் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அவர்கள் போல நமக்கும் செல்வங்கள் குவியட்டும், நம் உழைப்பும் நம் எண்ணத்தை போல. வரும் வெள்ளிக்கிழமை நான் சொன்ன நேரத்துல பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், ஆண்கள் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அதனால் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளியுங்கள். தேய்த்து குளித்த பிறகு உங்களோட வீட்டு வாசல்ல தாமரை வடிவத்துல அன்று கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டோட நிலவு என்ட்ரன்ஸ்ல பூக்களையும் மா இலையையும் வைத்து அலங்காரம் செய்து மா இலை தோரணம் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் உங்க பூஜை ரூம்ல அன்றைய தினத்துல ஒரு சின்ன வாழை இலை, அது நிறைய பச்சரிசியை பரப்பி அதுக்கு சென்டர்ல கல்லுப்பு பரப்பி அதற்கு மேல ஒரு வெற்றிலை வைத்து வெற்றிலை மேல தங்க கணபதி, தங்கத்தால கணபதி எப்படின்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிளான ஒரு ப்ராசஸ். வெத்தலைக்கு கீழே கல்லுப்பு போட்டாச்சு, கல்லுப்புக்கு மேல வெத்தலை வைக்கிறீங்களே, அந்த வெத்தலைக்கு மேல ஒரு கோல்டு காயின் வீட்டில் இருந்தா அல்லது ஒரு 5 ரூபா காயின் கோல்டு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காயினை வச்சு அதற்கு மேல மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அற்புதமான தெய்வீகமான குங்குமத்தை சென்டர்ல வைங்க. இதுதான் தங்க கணபதி.
தங்க பிள்ளை கணபதினு சொல்லுவாங்க. இதை வச்சதுக்கு அப்புறம் அதற்கு முன்னாடி கண்டிப்பாக அருகம்புல்ல நீங்க வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் ஒரு குத்து விளக்கு அல்லது 2 குத்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டு அந்த இடத்துல பொறி உருண்டை, கடல உருண்டை, கடல பருப்பி, தேன் மிட்டாய், சாக்லேட்ஸு இது எல்லாம் சேர்த்தி வைங்க. ஏன்னா இதை வச்சா கணபதி வசியமாவார். முடிஞ்சா பூரணம் செய்யுங்க, அல்லது கொலக்கட்டை செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மோதகம் இருந்தாலும் வைங்க. இதெல்லாம் வைக்கிறது எதுக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய தேவதைகளை வசியம் செய்வது. இது எல்லாம் வைத்த பிறகு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் 2, ஒரு தேங்காய், ஒரு சீப்பு வாழைப்பழத்தை தயார் பண்ணி வச்சிருங்க. வச்சுக்கிட்டு இதற்கு முன்னாடி ஒரு மஞ்சள் நிற விரிப்பு மேலே அந்த வீட்டில் இருக்கிறவங்க உட்கார்ந்து அந்த பூஜையை செய்யணும். என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன். முதல்ல இதை வழிபடுறதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வத்தை வணங்கி இந்த கணபதி வந்து பூஜையை நான் செய்கிறேன், எங்கள் வீட்டில் தங்கம் பெருகணும், செல்வம் பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும் வேண்டிக்கங்க. வேண்டிய பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த 3 மந்திரம், ஒரு மந்திரம் எப்பவும் சொல்லக்கூடிய ஓம் கம் கணபதே நம, இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். 27 முறை சொல்லிவிட்டு நிதி கணபதி மந்திரம், நிதி பெருக, செல்வம் பெருக, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில பணம் தங்க சொல்ல வேண்டிய நிதி கணபதி மந்திரம், சிம்பிளான மந்திரமான சக்தி மிக்க மந்திரம். இந்த மந்திரத்தை தான் அம்பானி ஃபேமிலி தொடர்ந்து பல கோடி முறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சொல்லிட்டு தொழில் செய்யறாங்க. நம்மளும் அதை செய்வோம், சொல்லுவோம், தொழில் செய்வோம், வெற்றி பெறும் அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் வக்ரதுண்டாய ஹிம் நம. ஓம் ஸ்ரீம் வக்ரதுண்டாய ஹிம் நம. இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீம் அப்புறம் வக்ரதுண்டாய ஹிம், he போட்டு ஹிம் நம. இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வெள்ளிக்கிழமை என்று சொன்னா லட்சுமி கணபதி அங்க வசியமாவார்கள் என்பது உண்மை, சத்தியம். ஸோ இந்த மந்திரத்தை 108 முறையும், அதற்கப்புறம் மகாலட்சுமியும் கணபதியும் இணைந்த லட்சுமி கணபதியோட மூல மந்திரம் உங்களுக்காக சொல்றேன். அத்தனை விதமான சௌமியமும் சௌபாகியமும் உங்க வீட்டுக்கு பெருகும் இந்த மந்திரத்தை சொன்னா. அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா அப்படின்னு சொல்லி அருகம்புள்ள எடுத்து வைக்கிறோம். அல்லது காசு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு காசு எடுத்து வைக்கலாம். அல்லது கோமதி சக்கரம் இருந்தால் ஒவ்வொரு கோமதி சக்கரமா எடுத்து வைக்கலாம். இந்த 2 மந்திரங்களையும் 108 முறை சொல்லிவிட்டு அறிவையும் இந்த வாழ்வையும் ஆன்மீக ரீதியாக உயர்த்த உங்களுள் இருக்கக்கூடிய சித்தர்களின் ஆசிகளை பெற நீங்க விநாயகருக்கான அகவலை ஒரு முறை முழுமையாக படிக்கணும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பொறி உருண்டையை எடுத்து பொடி பண்ணி அந்த விநாயகருக்கு மேலே போடுங்க. அதற்கப்புறம் அருகம்புல்லை எடுத்து வையுங்க. அதற்கப்புறம் ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு சாமிக்கு முன்னாடி வையுங்க. அப்புறம் 2 எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி சாமிக்கு திஷ்டி சுத்துற மாதிரி சுத்தி அதை கொண்டு போய் வெளியே போடுங்க. அதற்கப்புறம் தேங்காயை உடைச்ச தீர்த்தத்தை தெளிச்சு விட்டுட்டு அந்த தேங்காயை சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு ஊதுபத்தியும் கற்பூரமும் காமிச்சு ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தில் இளம்பெருமை ஐந்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு மனமாற இந்த மந்திரத்தை சொல்லி அப்பவே 3 முறை தோப்பு கரணம், 3 முறை கொட்டு கொட்டி விழுந்து சாஷ்டாங்கமா கும்பிட்டுருங்க. கணபதியே உன்னை வழிபடுகின்றேன், என் வாழ்வில் இருக்கக்கூடிய கணங்களெல்லாம் காணாமல் போக வேண்டும். விநாயகரே உன்னை வழிபடுகின்றேன், நீ எப்படி வினையின் நாயகனாக இருக்கின்றாயோ நான் செய்யும் தொழிலில் எனது இல்லத்தில் நானும் நாயகனாக இருந்து செல்வ செழிப்பை பெருக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு கொஞ்சம் அந்த இனிப்பையெல்லாம் கொண்டு போய் வடக்கு திசையில தூவி விட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரசாதத்தை கொடுத்து விட்டு அந்த பூஜையில மஞ்சள் வச்சிருந்தீங்களே அந்த மஞ்சளை கரைச்சு நெற்றியில வச்சுக்கிட்டு வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. அந்த மஞ்சளுக்கு கீழே இருக்கக்கூடிய காசு இருக்குல்ல, அந்த காசை ஒரு மஞ்சள் உருண்டை மாதிரி தயார் பண்ணி கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சு கல்லாப்பெட்டிக்கு கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சு பச்சை கற்பூரத்தை கல்லாப்பெட்டி முழுவதும் பணம் வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டி முழுவதும் தூவி விட்டுட்டு இந்த சதுர்த்தியிலிருந்து அடுத்த சதுர்த்திக்குள்ள என் வீட்டுல தங்கம் தங்கணும், செல்வம் தங்கணும், பணம் பெருகணும், லட்ச லட்சமா கோடியுடைய வரணும் அப்படின்னு வேண்டுங்க. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். பூஜையில வச்சிருந்த பச்சரிசி அடுத்த நாள் பொங்கல் செஞ்சு அதே நாளும் அடுத்த நாளும் பொங்கல் செஞ்சு மறுபடியும் சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுருங்க. கல்லுப்பை உங்களோட சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை வரும் வெள்ளிக்கிழமை நீங்கள் அனைவருமே செய்யுங்கள். படுக்கும் போது மீண்டும் ஒரு முறை ஓம் ஸ்ரீம் வகரதுண்டாய நமக நம என்கின்ற மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லி விநாயகரின் அருள் கிடைக்க வேண்டும், வினைகள் தீர வேண்டும், செல்வங்கள் குவிய வேண்டும், நான் உழைக்கக்கூடிய உழைப்பின் மூலமாக என்னை நோக்கி ஜனவசியம், தனவசியம், பணவசியம் அனைத்தும் வசியமாக வேண்டும் என்று சொல்லிவிட்டு உறங்கச் செல்லுங்கள். சத்தியமா இந்த வழிபாடு மாற்றங்கள் வரும். நீங்க யூடியூப்பை பார்க்கணும் அப்படிங்கறக்காகலாம் இந்த பதிவை போடல. சமீபத்தில் பெங்களூர் போயிருந்த ஒரு சகோதரி, நம்ம குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சகோதரி, நம்மளோட பயிற்சி வகுப்புகளுக்கு வந்திருந்தாங்க. நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்து 5 கோடி ரூபாய் கடனை அவங்க தீர்த்திருக்காங்க அப்படிங்கிற நன்றி உணர்வையும் எனக்காக வந்து சொன்னாங்க. பெருத்த ஆனந்தமானுச்சு. அவங்க எல்லாரும் இந்த மாதிரி தான் செய்யறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் இந்த மாதிரியா நாம சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை முழுமையா நம்புங்க, முழுமையா நம்புங்க, நம்பி இந்த பூஜையை செய்யுங்க. நிச்சயமா உங்க வீட்டுல சௌபாகியம், சௌக்கியம் ஐஸ்வர்யம் பெருகும் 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 பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த பூஜையை செய்ய போறீங்க? லட்சுமி கணபதினு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அதே நாள்ல நான் சிங்கப்பூர்ல இந்த முறை 45வது மாதமாக ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை செய்ய இருக்கின்றோம். அதுல உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. நான் இந்த உங்களுக்கு சொன்ன மந்திரங்கள் இல்லாமல் அதிசூட்சமமான பல மந்திரங்களை சொல்லி உங்க குடும்பத்துல, உங்களோட வாழ்க்கையில, உங்களோட இல்லத்துல, உங்களோட உள்ளத்துல இருக்கக்கூடிய ருணம், பண ருணம், மனருணம், கடன் ருணம், செல்வ ருணங்கள், எதிர்மறையா இருக்கக்கூடிய அத்தனை ருணங்களும் காணாமல் போக மந்திர ஜபம் செய்து சங்கல்பம் செய்து பூஜை செய்கிறேன் மூலிகைகளை வைத்து. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த பூஜையில கலந்து கொள்ளலாம். நேரடியாக இல்லை, தபால் மூலமாகவே. இந்த முறை பூஜையில பதிவு செய்யறவங்களுக்கு ஹம்சா குதிரையிலாடத்தை பிரசாதமாக வைத்து பூஜை செய்து அனுப்ப இருக்கின்றோம். இது உங்க வீட்டு வாசல்ல மாட்டலாம், பூஜை ரூம்ல மாட்டலாம், உங்களோட பெட்ரூம்ல மாட்டலாம். வீட்டில் வரக்கூடிய எதிர்மறைகளை போக்கி நேர்மறைகளை பெருக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இந்த குதிரையிலாடத்தை நீங்க இதுல பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். தனியாக வாங்கினாவே 1000 ரூபாய்க்கு மேல வரும். பட் குறைந்த விலையில பூஜையும் செய்து அதுக்கு அன்னதானமும் செய்து உங்களுக்கு குதிரைலாடமும் பிரசாதமாக அனுப்பி வைப்போம். கீழே தொலைபேசி எண்களை உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள் சங்கல்பத்திற்கு. மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவுல நான் உங்களை அனைவரையுமே சந்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு, மன்னிக்கணும், சிங்கப்பூர்ல பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்பி விடுகின்றோம். தொடர்ந்து ஏப்ரல் 7ஆம் தேதி வியாபாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் கோடீஸ்வரராக முடியும். அந்த வியாபாரி கோடீஸ்வரராக வியாபார கடனை சரி செய்ய, வியாபாரத்துல தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள, வியாபாரத்துல செல்வ செழிப்பை பெறுவதற்கு வியாபார வசியக்கலை என்கின்ற ஒரு நாள் பயிற்சி வகுப்பு சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. அன்றிலிருந்து 100 நாள்ல நான் எழுதி தர உங்க வியாபாரம் 10 மடங்கா செல்வ செழிப்போட வெற்றி பெறும். கலந்து கொள்ளுங்கள் வியாபார வசியக்கலை. அதற்கு பிறகு ஏப்ரல் 21ஆம் தேதி கொழும்புல பணவளக்கலை பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இலங்கை கொழும்புல இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் உங்க பேரை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மே 5ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோலாலம்பூர்ல நடக்குது, மலேசியால. மலேசிய அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த அற்புதமான வழிபாட்டை செய்து வளம் பெறுங்கள். நல்லது நடக்கட்டும். வாழ்க. ஜெய் சக்தி கணபதி. ஜெய் ஜெய் சக்தி கணபதி.